ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது சற்று வயதானவர்கள், குறிப்பாக 60 வயதுக்கு மேற்பட்டவர்கள். 60 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு எளிமையான ஒரு நாற்காலியில் அமர்ந்து செய்யக்கூடிய ஆசனங்கள் ஏற்கனவே நம்ம பார்த்துட்டு வரோம். நிறைய வயதானவர்கள், 70 தாண்டியவர்கள் கூட நமது யூடியூப் சேனல் பார்த்து இந்த மாதிரி நலம் தரும் நாற்காலி யோகா இன்னும் எங்களுக்கு நிறைய கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதை பேஸ் பண்ணி நம்ம அந்த மாதிரி இன்றைக்கு வரக்கூடிய பகுதிகளில் அதை தான் பார்க்க உள்ளோம். இது வயதானவர்களுக்கு மட்டுமல்ல, அலுவலகத்தில் வேலை செய்கின்றவர்கள் கூட ஒரு நாற்காலியில் அமர்ந்தே இந்த பயிற்சிகளெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணி உடலையும் மனதையும் நலமாக வளமாக வைத்துக் கொள்ளலாம். பொதுவாகவே 60 70 தாண்டியவர்களுக்கு மெயினாக என்ன வேணும்னா மன அமைதி வேணும், திருப்தி வேணும், சந்தோஷம் வேணும், மன நிறைவு வேணும். இதை வாழ்க்கையில் மனிதர்களுக்கு எல்லோருக்குமே தேவை. அப்போ இந்த 60 70 தாண்டியவர்களுக்கு 70 வயது வரை வாழ்க்கையில் நடந்த நிகழ்வுகள் அவர்களுக்கு சில குழப்பங்களை உருவாக்கி கொண்டே இருக்கும். அந்த மாதிரி குழப்பங்கள்லேருந்து வெளியே வந்துட்டு அவர்கள் அமைதியாகவும் ஆனந்தமாகவும் திருப்தியாகவும் மன நிறைவோடும் வாழ்வதற்குரிய பயிற்சிகள் என்ன, நமக்குள் இருக்கக்கூடிய அந்த எதிர்மறை எண்ணங்கள் எல்லாம் வெளியேறி இப்பொழுது மகிழ்ச்சியாக இருக்கணும், இந்த சனம் ஆனந்தமாக இருக்கணும், மன நிறைவோடு இருக்கணும். உலகில் எதுனாலும் கிடைக்கும், என்ன பொருட்கள்னாலும் கிடைக்கும். இப்போ நம்ம கடையில் போய் 1 கிலோ அமைதி இல்லை 2 கிலோ மன அமைதி வேணும் அப்படின்னு கேட்க முடியாது. அந்த பொருள், அந்த அமைதி நம்மிடமே இருக்கின்றது. அமைதி இன்மையும் நம்மிடமே இருக்கின்றது. இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய ஒரு நாற்காலில் அமர்ந்து கொண்டே செய்யக்கூடிய சின்ன சின்ன பயிற்சிகள் நமக்கு மன அமைதியை கொடுக்கின்றது. நிச்சயமாக நம்மிடம் இருக்கக்கூடிய மன அழுத்தத்தை நீக்கக்கூடியது, நேர்முகமான எண்ணங்களை கொடுக்கும், சுறுசுறுப்பாகவும் உற்சாகமாகவும் நிம்மதியாகவும் வாழக்கூடிய நிலையை நமக்கு கொடுக்கின்றது. ஸோ அந்த மாதிரி முத்திரைகள், அந்த மாதிரி எளிமையான பயிற்சிகளை தான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். இது வயதானவர்கள், குறிப்பாக 60 70 தாண்டியவர்கள் மட்டுமல்ல, அலுவலகத்தில் வேலை செய்கின்றவர்களுக்கும் இன்றைக்கு நிறைய டென்ஷன் இருக்குது. நீங்களும் தாராளமாக ஒரு நாற்காலியில் அமர்ந்து இப்பொழுது நாம் பயில்கின்ற இந்த பயிற்சிகளை அழகாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். 10 நிமிடம் கூட ஆகாது. 10 நிமிடத்தில் உங்களுக்குள் இருக்கக்கூடிய மன அழுத்தம் நீக்கப்படும், மன நிறைவு கிடைக்கும், தெளிந்த சிந்தனை கிடைக்கும், அமைதியாகவும் சந்தோஷமாகவும் வாழலாம். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் இந்த மாதிரி ஒரு நாற்காலியில் நிமிர்ந்து அமர்ந்துக்கிடணும். கண்களை மூடி ஒரு 10 வினாடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். முதுகெலும்பு நேராக இருக்கட்டும். இப்போ முதல் பயிற்சியாக அஞ்சலி முத்திரை அப்படிங்கிறத நாற்காலியில் அமர்ந்தே பயிற்சி பண்ண போகிறாங்க. பொறுமையாக கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ 2 கைகளையும் நன்றாக கூப்பி இதயத்துக்கு நேராக வச்சுக்கோங்க.
இப்போ கண்ணை மூடிக்கோங்க. எல்லா கைவிரல்களையும் ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. லேசாக ஒரு அழுத்தம் கொடுங்க. ஒரு 10 வினாடி மூச்சை மட்டும் அப்படியே அமைதியாக வாட்ச் பண்ணுங்க. அந்த மூச்சு உள்ளே போகிறது, மூச்சு வெளியே வர்றது, அதை மட்டும் அமைதியாக வாட்ச் பண்ணுங்க. இப்போ மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. அந்த மூச்சு உள்ளே இழுக்கும் போது வயிறு லேசாக வெளியே வந்துடணும். மூச்சு வெளியே விடும்போது அடிவயிறு லேசாக உள்ளே போய்க்கிடணும். அந்த உணர்வோடு பண்ணுங்கள். மூச்சு உள்ளே இழுக்கின்ற பொழுது நல்ல சக்தி வாய்ந்த பிராணக்காற்றை சுவாசிக்கின்றோம். மூச்சு வெளியே விடுகின்ற பொழுது நமது உடல், மனம், அதில் இருக்கக்கூடிய டென்ஷன், ஸ்ட்ரெஸ், மன அழுத்தம், கவலை உடலை மனதை விட்டு நீங்குகின்றது. அந்த உணர்வோடு ஒரு 5 முதல் 10 முறை இந்த மாதிரி ஆழ்ந்த மூச்சு உள்ளெழுத்து வெளியிடும்போது அந்த பிராணசக்தி உடல் முழுக்க நன்றாக பரவுகின்றது. இப்போ அப்படியே அந்த மூச்சை மட்டும் வாட்ச் பண்ணுங்க. மூச்சு உள்ளே போகிறது, மூச்சு வெளியே வர்றது, அதை மட்டும் அமைதியாக வாட்ச் பண்ணுங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு கைகளையும் மெதுவாக தலைக்கு மேலே கும்பிட்டுக்கோங்க. மெதுவாக மூச்சு உள்ளெழுத்துட்டே ரெண்டு கைகளையும் தலைக்கு மேலே நல்லா கும்பிட்டுக்கோங்க. கை ரெண்டு சேர்த்து வச்சுக்கோங்க. கண்ணை மூடிக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. அந்த மூச்சு வெளியே விடுகின்ற பொழுது நமது உடல், மனம், அதில் இருக்கக்கூடிய டென்ஷன், ஸ்ட்ரெஸ், மன அழுத்தம் உடலை விட்டு உள்ளத்தை விட்டு நீங்குவதாக எண்ணுங்கள். இப்போ அந்த மூச்சை மட்டும் ஒரு 10 வினாடிகள் அப்படியே வாட்ச் பண்ணுங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மெதுவாக கைகளை கொண்டு வந்துருங்க. ரெண்டு கையும் பொறுமையாக முட்டியில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி மூச்சோட்டத்தை ஒரு 10 வினாடி கூர்ந்து தியானிக்கவும். இப்போ சின்முத்திரை கைவிரல் முன்னாடி வச்சுக்கோங்க. ஆள்காட்டி விரல், பெருவிரல் நுனி, மீதி 3 விரல் தரையினைக்கு வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை.
அந்த மூச்சு வெளியே விடுகின்ற பொழுது நமது உடல், மனம், அதில் இருக்கக்கூடிய டென்ஷன், ஸ்ட்ரெஸ், மன அழுத்தம், மன இறுக்கம் உடலை விட்டு வெளியேறுவதாக எண்ணுங்கள். இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சை மட்டும் அப்படியே வாட்ச் பண்ணுங்கள். மூச்சு உள்ளே போகிறது, மூச்சு வெளியே வர்றது, அதை மட்டும் அமைதியாக வாட்ச் பண்ணுங்கள். 2 நிமிடங்கள் அந்த மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஆதிமுத்திரை கைகளை முன்னாடி வச்சுக்கோங்க. கட்டவரல் உள்ள வச்சு 4 வரலும் மடிச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 5 முறை. இப்போ அந்த மூச்சை மட்டும் அமைதியாக வாட்ச் பண்ணுங்கள். மூச்சு உள்ளே போகிறது, மூச்சு வெளியே வர்றது, அதை மட்டும் அமைதியாக வாட்ச் பண்ணுங்கள். 2 நிமிடங்கள் காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். அந்த மூச்சு உள்ளே போகிறது, மூச்சு வெளியே வர்றது, அதை மட்டும் அமைதியாக வாட்ச் பண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தியான முத்திரை, இடதுகை கீழே வலதுகை மேலே 2 பெருவிரல் நுனியும் டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. கை அப்படி மடியில் வச்சுக்கோங்க. நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 5 முறை. இப்போ அந்த மூச்சை மட்டும் அமைதியாக வாட்ச் பண்ணுங்கள். உங்களது ஆழ் மனதை தலைவலி தசைகள் அதில் டீப்பாக அப்ளை பண்ணுங்கள். அந்த தசைகளில் இருக்கக்கூடிய எல்லா டென்ஷனையும் எல்லா அழுத்தங்களையும் அந்த பூமிக்கு எட் பண்ணிட்டோம். மனசுனால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். தோள்பட்டை வெளித்தசைகள் மனசுனால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். வலதுகை வெளித்தசைகள் மனசுனால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். இடதுகை வெளித்தசைகள் அந்த தசைகளில் இருக்கக்கூடிய எல்லா டென்ஷனையும் அந்த பூமிக்கு எட் பண்ணிட்டோம். மனசுனால் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிட்டே வாங்க. இதயத்தினுடைய வெளித்தசைகள் மனசுனால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். வயிற்று வெளித்தசைகள் மனதினால் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணுங்கள். வலதுகால் இடதுகால் வெளித்தசைகள் மனசுனால் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணுங்கள். இப்போ மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. மூச்சு வெளியே விடுகின்ற பொழுது நமது உடல், மனம், அதில் இருக்கக்கூடிய அழுத்தம், டென்ஷன், ஸ்ட்ரெஸ், கவலை உடலை விட்டு வெளியேறுவதாக எண்ணுங்கள். மூச்சு உள்ளே இழுக்கின்ற பொழுது நல்ல சக்தி வாய்ந்த பிராணக்காற்றை சுவாசிப்பதாக எண்ணுங்கள்.
இப்போ இந்த ஆழ்ந்த மூச்சை மட்டும் அப்படியே வாட்ச் பண்ணுங்கள். மூச்சு உள்ளே போகிறது, மூச்சு வெளியே வர்றது, அதை மட்டும் வாட்ச் பண்ணுங்கள். நான் திருப்தியாகவும் மனநிறைவோடும் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். அந்த உணர்வலைகளை அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு நொடியும் எனது ஆரோக்கியம் வளர்ந்து கொண்டே செல்கின்றது. எனக்கு தேவையான அனைத்தையும் இயற்கை அளித்து கொண்டே இருக்கின்றது. அந்த உணர்வை அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. அந்த மூச்சை மட்டும் அப்படியே வாட்ச் பண்ணுங்கள். இதில் ஒரு நிமிடம் அந்த ப்ரீத்திங்கில் அப்படியே கான்சன்ட்ரேட் பண்ணிவிட்டு மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மீண்டும் அஞ்சலி முத்திரை பண்ண போகிறாங்க. கைகள் அப்படி இதயத்துக்கு நேராக கும்பிட்டுக்கோங்க. எல்லா கைவிரல்லையும் ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. ஒரு 10 வினாடி மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இப்போ மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. இப்போ அந்த மூச்சை மட்டும் அப்படியே வாட்ச் பண்ணுங்கள். மூச்சு உள்ளே போகிறது, மூச்சு வெளியே வர்றது. மூச்சு வெளியே விடுகின்ற பொழுது நமது உடல், மனம், அதில் இருக்கக்கூடிய டென்ஷன், ஸ்ட்ரெஸ் உடலை விட்டு, மனதை விட்டு, உள்ளத்தை விட்டு நீங்குவதாக எண்ணுங்கள். மீண்டும் நல்லா ஆழ்ந்த மூச்சு உள்ளழுங்க. அந்த மூச்சு உள்ளெழுக்கும் போது வயிறு வெளியே வந்துடணும். மூச்சு வெளியே விடுகின்ற போது வயிறு உள்ளே போய்க்கிடணும். இப்போ அப்படியே அந்த மூச்சை மட்டும் வாட்ச் பண்ணுங்கள். தலை முதல் கால் வரை உடல் வெளி தசைகளில் இருக்கக்கூடிய எல்லா டென்ஷனையும் அந்த பூமிக்கு எர்த் பண்ணிட்டோம். உடல் உள்ளுறுப்புகள் அனைத்திற்கும் நல்ல பிராணசக்தி இந்த முத்திரையின் மூலமாக கிடைப்பதாக எண்ணுங்கள். மனம் சாந்தமாக அமைதியாக இருப்பதாக எண்ணுங்கள். வாழ்வில் எப்பொழுதும் நான் மகிழ்ச்சியாக உற்சாகமாக மன நிறைவோடு திருப்தியோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். அந்த உணர்வு அப்படி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. அந்த மூச்சோட்டத்தை மட்டும் கூர்ந்து 2 நிமிடங்கள் தியானிக்கவும். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த அந்த பயிற்சியை எல்லாருமே பயிற்சி பண்ணலாம். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் யார் யாருக்கெல்லாம் மன அமைதி இல்லாமல் இருக்கும், மன அழுத்தம் அதிகமாக இருக்கும், கவலைகள் இருக்கும், டிப்ரெஷன், டென்ஷன் இருக்கும், இந்த மாதிரி உள்ளவர்கள் இந்த பயிற்சியை அழகாக இன்றைக்கு கற்றுக் கொடுத்த பயிற்சியை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். குறிப்பாக 60-70 வயதை தாண்டியவர்கள், இல்லத்தில் இருக்கின்றவர்கள், நீங்கள் சந்தோஷமாக ஒவ்வொரு செல்களையும் நீங்கள் புத்துணர்வோடு வச்சுக்கிடணும். நீங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு நொடியும் நீங்கள் மகிழ்ச்சியாக நல்லா ஆனந்தமாக மூச்சை உள்ளெழுத்து ஆனந்தமாக மூச்சை வெளியே விட்டு அந்த ப்ரீத்திங்கில் அப்படியே கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இன்றைக்கு பயின்ற பயிற்சிகள் எல்லாம் எளிமையான பயிற்சிகள். இதை நல்லா காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிட்றதற்கு முன்பாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். குறிப்பாக 70 வயதை தாண்டியவர்கள் ஒரு நாளைக்கு 5 வேளை பயிற்சி பண்ணலாம்.
வேறு எதிலையோ நம்ம கவனம் செலுத்தி நமது உணர்வுகளை மாற்றி வாழ்வதற்கு பதிலாக நமக்குள் இருக்கக்கூடிய இறை ஆற்றலை நீங்கள் தொடர்ந்து தவம் செய்யுங்கள். இந்த பயிற்சிகள்லாம் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஒவ்வொரு நொடியும் வாழ்க்கை வளமாக, அமைதியாக, ஆனந்தமாக இருக்கும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் எளிமையான பயிற்சிகளோடு நலம் தரும் நாற்காலி யோகாவோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.